சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இன்று உலக பொது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாள். இந்த நாள் இனிய நாளாக அமையவும் இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலநாதர் கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில்கள் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று உலக பொது ஆண்டை முன்னிறுத்தி உதகையில் நூற்றி எட்டு வலம்புரி சங்கு அபிடேகம் நம்முடைய தட்சிணாமூர்த்தி திருமடத்தில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.